பரலோக மன்னா, October இருபத்தி எட்டாம் தேதி. ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். கர்த்தராகிய தேவனுடைய ஆவி என்மேல் இருக்கிறது, கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். வசனங்களுக்குரிய விளக்கம். தங்களின் பலவீனங்களையும் குறைகளையும் உணர்ந்து இவைகளிலிருந்து மீட்பை விரும்பி துயரப்படும் பயந்த ஆத்துமாக்களை கண்டுபிடித்து ஆறுதல் அளிப்பதற்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பாவங்களை உலகத்திலிருந்து நீக்கி ரட்சிக்க வல்லவரான கிறிஸ்துவிடம் அவர்களை வழிநடத்த வேண்டும். அவர் மூலம் தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை குறித்தும் மரண சாம்பலில் இருந்து உயிர்த்தெழுப்பப்படுவதை குறித்தும் அறிவிக்க வேண்டும். அநேக இருளான உபத்திரவங்களுக்கு பிறகு பூரிப்பான காலையை காண்போம் என்பதான புதிய பாட்டையும் தேவனுடைய அன்பையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தவும் வேண்டும். ஆமேன்.